ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நமக்கு காணப்படுகிற அந்த Awareness, விழிப்புணர்வு, சேஞ்சிங் ஆட்டிடியூடில் பார்க்க போகிறதான தலைப்பு உங்கள் மனைவி, your wife. கண்களை மூடுவோம். கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்துவோம். பர்பஸ் உங்களுக்கு தெரியும். ஒருவேளை நம்முடைய சிந்தையிலே, நம்முடைய பார்வையிலே நம்முடைய கோணம் தவறாக இருக்குமானால் அதை மாற்றிக்கொள்வதற்கான ஒரு செஷனாக தான் கர்த்தர் இதை நமக்கு தந்திருக்கிறார். எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவை, இந்த அருமையான வேலைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே, நீர் கர்த்தாவே உம்முடைய ஆவியை எங்களுக்கு தந்திருக்கிறீர். எல்லாவற்றையும் பகுத்தறிந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி வேத வாக்கியங்களை தந்து ஆண்டவரே அவைகளை ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லியும் கர்த்தர் எங்களுக்கு சொல்லியிருக்கிறபடினாலே எந்த வார்த்தைகளை குறித்தும் எதை குறித்தும் கர்த்தாவே ஒரு நல்ல புரிதல் எங்களுக்கு காணப்பட எங்களுக்கு உதவி செய்வீராக. தாழ்த்தியும் கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் செபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென். உங்கள் மனைவியை பற்றிய உங்கள் பார்வை என்ன? What is your attitude towards your wife? உங்கள் மனைவியை நீங்கள் எப்படி நடத்துகிறீர்கள்? மனைவி என்கிறதான துணைவியை பற்றி உங்கள் பார்வை அல்லது எண்ணம் எப்படி இருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் நீங்கள் அவர்களை நடத்துகிறதான விதமும் காணப்படும். எல்லாவற்றுக்குமே அப்படிதான். அதே மாதிரி தான் இந்த காரியத்திற்கும். அப்போ மனைவி என்பதற்கு தமிழில் நிறைய சொற்கள் உண்டு, நிறைய சொற்கள் உண்டு. நான் ஏதாவது மிஸ் பண்ணனா கூட நீங்கள் சொல்லலாம். மனையாள் அப்படின்ட்டு உண்டு, மனையாட்டி அப்படின்ட்டு பைபிள்லேயே போட்டிருக்கோம், மனையாட்டி அப்படின்றதான வார்த்தை. வீட்டுக்காரி, வீட்டுக்கு சொந்தக்காரி அப்படின்னு அர்த்தம். துணைவி, இதுவும் வேதத்தில் ஆண்டவர் ஆரம்பத்தில் உண்டாக்கும் போதே சொன்னதான வார்த்தை தான், ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்று சொல்லி துணைவி என்கிற வார்த்தை. இல்லத்து அரசி, இல்லத்தை ஆள்கிறவள் என்கிறதான அர்த்தம். வாழ்க்கை துணை, வீட்டு எஜமானி, நாயகி அப்படி கிடையாதா? நீங்கள் நாயகன்னா அவங்க நாயகி தான். தலைவி, நீங்கள் தலைவர் என்றால் அவர்கள் தலைவி. இப்படி நிறைய காணப்படுது. இவைகளிலே ஒன்றுமே பார்த்திங்கன்னா பொருளற்றதோ அர்த்தமற்றதோ கிடையாது. எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா மீனிங் உண்டு. அப்போ இந்த தலைப்பை நான் இப்படி தான் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். Your wife, your home maker. உங்களிடத்துல ஒரு கேள்வி, உங்களுடைய மனைவி என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஏதாவது வேலை செய்கிறார்கள் அப்படின்னா இந்த வேலை செய்கிறாங்க, வெளியில் இந்தந்த ப்ரொஃபஷனில் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அதர்வைஸ் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நார்மலாக சும்மா தான் இருக்காங்க, வீட்டில் சும்மா தான் இருக்காங்க அப்படி சொல்லுவோமா. அப்போ கேள்வியுமே அப்படிதான். என்ன அப்படின்னா சும்மா இருக்காங்களா வேலைக்கு போகிறாங்களா, அந்த அர்த்தத்தில் தான் கேள்வியும் கேட்கப்படுகிறது. சொல்லுகிறதான பதிலும் பார்த்தீங்கன்னா அவங்க படித்து விட்டு வெளியில் ஏதாவது வேலைக்கு போகவில்லை என்று சொன்னால் அவர்கள் சும்மா தான் இருக்காங்க, இல்லைன்னா ஹோம் மேக்கர் அப்படின்ட்டு சொல்லுகிறது நீங்கள் கேட்பீர்கள். ரொம்ப ஆழமான வார்த்தை அந்த ஹோம் மேக்கர் அப்படின்றதான வார்த்தை. இப்போ உங்கள் மனைவி உங்களுடைய வீட்டை கட்டுகிறவள், அதாவது உங்கள் குடும்பத்தை கட்ட கர்த்தர் கொடுத்திருக்கிற பயன்படுத்துகிறதான பாத்திரம் என்று சொல்லி அர்த்தம். ஹோம் மேக்கர் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மனைவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிச்சயமாக she is my home maker அப்படின்னு தான் நான் சொல்லணும். அப்படிதான் அந்த புரிதல் எனக்கு வேணும். ஏனென்று சொன்னால் வீட்டை, அதாவது குடும்பத்தை நான் கட்டுவதில்லை, எனக்கு ஆண்டவர் கொடுத்த துணையை கொண்டுதான் என்னுடைய குடும்பம் கட்டப்படுகிறது என்கிறதான உணர்வு வேதத்தின் அடிப்படையில் எனக்கு வேண்டும். ஆனபடினால்தான் இந்த தலைப்பு, இதை குறித்து நம்ம இந்த நாளிலே பார்க்க போகிறோம். நீங்கள் வேதத்தில் இப்படி வாசிப்பீங்க, சங்கீதம் 127ஆம் அதிகாரத்தில் 1வது வசனம், கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிற பிரயாசம். அப்போ வீட்டை கட்டுகிறது கர்த்தர் தானே. வீடுனா இந்த இடத்துல அது குடும்பத்தை தான் குறிக்கிறது, பில்டிங் அல்ல. குடும்பத்தை கட்டுகிறவர் கர்த்தர் தான், அதில் ஒரு சந்தேகமுமே கிடையாது. நீதிமொழிகள் 14:1 இப்படி வாசிக்கிறோம், புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள் அப்படி சொல்லி வாசிக்கிறோம். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் என்று சொன்னால் தன்னுடைய குடும்பத்தை கட்டுகிறாள். புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினாலே அதை இடித்து போடுகிறாள்னா தன்னுடைய குடும்பத்தை அவளே சிதைக்கிறாள், இடித்து போடுகிறாள். ஹோம் மேக்கர் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி ஹோம் ரெக்கர், குடும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா பாழ்படுத்துகிறதான காரியமும் எளிதாக ஸ்திரீகளுடைய கரத்துல தான் அது காணப்படும். தன்னுடைய குடும்பத்தையும் கெடுக்கலாம், மற்றவர்களுடைய குடும்பத்தையும் கெடுக்கலாம். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஆண்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னா மற்றவர்களுடைய குடும்பத்தை ஹோம் ரெக்கர்ஸாகவும் காணப்பட முடியும். அப்போ இந்த நாளில் மனைவியை குறித்து நம்ம விசேஷமாக புருஷர்களிடத்துல பேசுகிறபடினால அதை குறித்து பார்க்கலாம். தேவனுடைய வீடு என்பதனுடைய, ஏன்னா உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், எப்படி மனைவி நம்முடைய வீட்டை கட்டுறாங்க அப்படின்றதான ஒரு கேள்வி வரும். அதனுடைய அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. கர்த்தர் தானே கட்ட வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் மனைவியை வைத்து உங்களுடைய வீட்டை கட்டுகிறார் என்பதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியதான காரியம். தேவனுடைய வீடு என்பதனுடைய அர்த்தம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? தேவனுடைய வீடுன்னா என்ன? டெம்பிள் ஆஃப் God அப்படின்னு சொல்றது எதை குறிக்குது? நம்மையே குறிக்கிறது அல்லவா? தேவனுடைய வீடு அப்படின்னு சொன்னா நம்ம இப்படி வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 7:48 உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாய் இரார். இப்ப தேவன் மனுஷனுடைய கைகளினாலே கட்டப்பட்டதான ஆலயங்களிலே வாசமாயிரார் என்பதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு தனித்தனி மனிதனையும் ஒவ்வொரு இண்டிவிஜுவலையும் குறிக்கிறது. இன்னும் கேட்டா இது ரொம்ப டைரக்டான ஒரு வார்த்தை, இது ரொம்ப ஆவிக்குரியதான ஆழமான அர்த்தம் உள்ளது என்று நீங்கள் பார்ப்பதை பார்க்கிறோம். ரொம்ப டைரக்டான ஒரு மீனிங் அதற்கு காணப்படுது. என்ன அப்படின்னு சொன்னா, தன்னுடைய கைகளினாலே தான் செய்ததான ஆலயம் என்று சொல்வது நம்முடைய சரீரத்தை குறிக்கிறது. நம்முடைய சரீரத்தை ஆண்டவர் தெரிந்து கொண்டு நம்முடையக்குள்ளாக வாசம் பண்ணுகிறதை அது குறிக்குது. அப்படியானால் அது ரொம்ப நேரான ஒரு அர்த்தத்தை குறிக்கிறது. அப்ப ஆவிக்குரியதான இன்னொரு பக்கம் காணப்படுகிறது இல்லை. இப்ப இது இண்டிவிஜுவல்னு சொன்னேன், அல்லது ஒவ்வொருவரையும் தனித்தனியாக குறிக்கிறது. என்ன அப்படின்னா, மனுஷர்களுடைய கையினாலே செய்யப்பட்ட ஆலயத்துல அவர் வாசமாய் இரார். இது பார்த்தீங்கன்னா சந்தேகமே இல்லாததான ஒரு உண்மை. பில்டிங்குள்ள அவர் வாசம் பண்றது கிடையாது அப்படின்றதான மீனிங். அப்ப நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு மனிதனையும் குறிக்கிறது. ஒவ்வொருவரும் தேவனுடைய பார்வையில தேவாவியை பெற்றிருக்கிறபடினாலே நம்ம இண்டிவிஜுவலா அவருடைய ஆலயமாய் காணப்படுகிறோம். ஆனாலும் நாம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இணைந்தவர்களாக தேவனுடைய வீடாய் இருக்கிறோம் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது அல்லவா? அதை குறித்து நீங்க சிந்திச்சிருக்கீங்களா? நம்ம எல்லாம் every individual temple of God. நம்ம அப்பா அம்மாவுக்கு பிறந்திருந்தாலும் நம்முடைய பாடியை, சரீரத்தை நாம் யாருமே உண்டு பண்ணலை, சிருஷ்டிக்கவே இல்லை. ஆண்டவர் அப்பா அம்மாவை பயன்படுத்தினார், அவ்வளவுதான். அப்ப இது தேவனாலே உண்டாக்கப்பட்டதான சரீரம் இந்த ஆலயம். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, அதுல நான் வாசம் பண்ணுகிறேன் என்று சொல்லி. ஆனா நம்ம எல்லாரும் இணைந்து தேவனுடைய வீடா இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அதனுடைய அர்த்தம் என்ன? சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன், நீங்கள் அதை புரிந்து கொள்ளுங்க. அப்புறம் இந்த பாயிண்ட்டுக்கு வருவோம். Your wife is your home maker அப்படின்றதான வார்த்தைக்கு வருவோம். தேவனை குறித்தும், அதாவது Christ வை குறித்தும் மோசேயை குறித்தும் சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை எபிரேயர் 3ஆம் அதிகாரத்துல 3-6 வரைக்கும் இருக்க வசனங்களை வாசிக்க முடியும். வீட்டை உண்டு பண்ணினவன் வீட்டை பார்க்கிலும் அதிக கனத்துக்குரியவனாய் இருக்கிறான். அதுபோல மோசேயை பார்க்கிலும் இவர் அதிக மகிமைக்கு பாத்திரராய் இருக்கிறார். ஏனெனில் எந்த வீடும் ஒருவனால் உண்டாக்கப்படும், எல்லாவற்றையும் உண்டு பண்ணினவர் தேவன். சொல்லப்பட போகிறதான காரியங்களுக்கு சாட்சியாக மோசே பணிவிடைக்காரனாய் அந்த வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தான். Christ வோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவு பரியந்தம் உறுதியாக பற்றி கொண்டிருப்போமானால் நாமே அவருடைய வீடாயிருப்போம். நான் அல்ல, நாம் என்று சொல்லி எல்லாரையும், தேவனை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிற எல்லாரையும் சேர்த்து அந்த வார்த்தை சொல்லுகிறது. அப்ப இந்த இடத்துல மோசே அந்த வீட்டிலே பணிவிடைக்காரன் மட்டும்தான் அந்த வீட்டை எழுப்புகிறதற்கு காரணமாக, அவர்களெல்லாம் இணைக்கிறதற்கு காரணமாக காணப்பட்டவனாக மட்டும்தான் இருந்தானே ஒழிய, அந்த வீட்டினுடைய சொந்தக்காரரு, தலைவர் யார் அப்படின்னு சொன்னா ஆண்டவராகிய இயேசு Christ, அதாவது தேவன் என்று சொல்லி அந்த வார்த்தை சொல்லுகிறது. சரி, அதே மாதிரி தேவன் அண்ட் அப்போஸ்தலர்களை குறித்து 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்தில் 9-11 வரைக்கும் இருக்க வசனங்களை நீங்கள் பார்க்க முடியும். 1 கொரிந்தியர் 3:9 நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாய் இருக்கிறோம். தேவனுக்கு உடன் வேலையாட்களாய் இருக்கிறோம்னா என்ன அர்த்தம்? தேவனுக்கு ஊழியக்காரர்களாய் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது நமக்கு புரிகிறது. அவர் எஜமான், நாம வந்து ஊழியர்கள். தேவனுக்கு உடன் வேலையாட்களாய் இருக்கிறோம் அப்படின்னு சொன்ன அர்த்தம், தேவனே அந்த இடத்துல என்ன எப்படியா செயல்படுறாரு? ஒரு ஊழியனாக, ஒரு வேலையாளாக செயல்படும் போது அவரோடு கூட சேர்ந்து உடன் வேலையாட்களாய் இருக்கிறோம். எது? இந்த வீட்டை எழுப்புவதற்கு, தேவனுடைய வீட்டை எழுப்புவதற்கு என்று அர்த்தம். நம்மை குறித்து, விசுவாசிகளை குறித்து அந்த வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமாய் இருக்கிறீர்கள் என்று எல்லா விசுவாசிகளையும் குறித்து அந்த வார்த்தை சொல்லுகிறது. எனக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபையினாலே புத்தியுள்ள சிற்பாச்சாரியை போல அஸ்திபாரம் போட்டேன். வேறொருவன் அதன் மேல் கட்டுகிறான். அவனவன் தான் அதன் மேல் இன்ன விதமாய் கட்டுகிறான் என்று பார்க்க கடவன். போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு Christ வை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது என்று வாசிக்கிறோம். இப்ப தேவனுடைய மாளிகை, தேவனுடைய பண்ணை, தேவனுடைய வீடு என்கிறதான வார்த்தையின் அடிப்படையில இன்னொரு காரியம் சொல்லப்படுகிறது. தேவனுடைய ஆலயத்தை குறித்து சொல்லப்படுகிறது. இது எப்படியாக தேவன் எழுப்புகிறார் என்று சொன்னால், தன்னுடைய ஊழியர்களை கொண்டு அவர் எழுப்புகிறார். அவரும் இதில் உடன் வேலையாளாக செயல்படுகிறார் என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. எதற்கு நான் இதை சொல்லுகிறேன் அப்படின்னா, நான் தான் என்னுடைய வீட்டை கட்டுகிறேன், நான் தான் என்னுடைய வீட்டை கட்டுகிறேன்னு சொல்லக்கூடாது. தனியாக இருக்கிறீர்கள், உங்களுக்கு ஒரு துணையை கொடுத்து அவர்கள் மூலமாக ஆண்டவர் இந்த வீட்டை கட்டுகிறார். நீங்கள் அந்த வீட்டுக்கு எஜமான் தான் நீங்கள், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. சரி, அடுத்ததாக தேவன் அண்ட் விசுவாசிகளை குறித்து எபேசியர் 2ஆம் அதிகாரம் 19-22 வரைக்கும் இருக்கிற வசனங்களை அப்படி வாசிப்பீங்க. ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாய் இராமல் பரிசுத்த வான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருந்து அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவருடைய அஸ்திபாரங்களின் மேலே கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள். அதற்கு இயேசு Christ தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கட்டப்பட்டு வருகிறீர்கள் என்று. எதற்காக இந்த மூன்று ரெஃபரன்ஸையும் நான் உங்களுக்கு வாசித்தேன் அப்படின்னா, தேவன் தான் என்ன பண்றாரு? ஆலயத்தை கட்டுறாரு, மனுஷன் கட்டுறதில்ல. தேவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா எஜமானாய் காணப்படுகிறாரு, சொந்தக்காரராக காணப்படுறாரு அந்த ஆலயத்துக்கு. ஆனால் அதை யாரை கொண்டு கட்டுகிறார் என்பதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளக்குவதற்காக இதை நான் சொன்னேன். அப்போ நீங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரராக இருக்கலாம், உங்களுடைய குடும்பமாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு துணையை கொடுத்து ஆண்டவர் அவர்களை கருவியாய் பயன்படுத்தி உங்களுடைய வீட்டை கட்டுகிறார். ஆனபடியால் தான் பார்த்தீங்கன்னா புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். புத்தி இல்லையோ தன்னுடைய வீட்டை அவள் இடித்து போடுகிறவளாக காணப்படுகிறார் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். அப்படியே உங்களுடைய வீடு என்பதனுடைய அர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக புரிய வேண்டும். நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு எஜமான். எப்படி வந்து தேவனுடைய வீட்டுக்கு தேவன் தான் எஜமான், தேவன் தான் சொந்தக்காரர், அதே போல உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்க தான் எஜமான், நீங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா சொந்தக்காரர், நீங்க தான் அத்தாரிட்டி, எல்லாம் உண்மை. ஆனால் உங்கள் வீடு கட்டப்படுவதற்கு கர்த்தர் உங்கள் மனைவியை தந்திருக்கிறார் என்பதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேதம் கற்றுக் கொடுக்கிறதான உண்மையாக இருக்கிறது. சரி, உங்கள் மனைவியை நீங்கள் எப்படி நடத்துகிறீர்கள், எப்படியாக நீங்க பார்க்கிறீங்க? ஆரம்பத்தில் நான் கேட்டதை போல உங்கள் மனைவி என்ன வேலை செய்கிறார் என்று கேட்டால் எத்தனை பேர் உங்களில் இப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா தான் இருக்கிறா வீட்டில் அப்படின்னு சொல்லுகிறவர்களாக நீங்கள் காணப்படுறீங்க? நிறைய பேர் இருப்போம்ல. ஏன் அப்படின்னா நம்முடைய புரிதல் அப்படி காணப்படுது. வெளியில போய் மனைவி வேலை செய்தால்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவள் என்ன வீட்டுக்கு சம்பாதித்து கொண்டு வருகிறாள், பிரயோஜனமாக இருக்கிறாள் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு காணப்படுகிறபடினால உங்க மனைவி என்ன பண்ணா வீட்டில் சும்மா தான் இருக்கா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எளிதாக நம்ம சொல்லுகிறோம். பார்த்தீங்கன்னா அது எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால் நம்முடைய பார்வையிலிருந்து வருகிறது. ஏன் அப்படின்னா நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம சம்பாதிக்கலன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பமே இல்லை அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தோன்றுகிறது அல்லவா, அதன் அடிப்படையில் வருகிறதான அந்த பதில் தான். உங்கள் வீட்டை பராமரிக்கிற வேலையை யார் செய்கிறா? மனைவி தான் செய்கிறாங்கல்ல. நீங்களும் உங்களுடைய வீட்டை பராமரிக்கிறது அப்படின்னு சொன்னால் வீட்டில் ஹவுஸ் கீப்பிங் பண்ணுறதெல்லாம் யாரு? நீங்கள் தான் பண்ணுவீங்களோ? சிந்திச்சு பாருங்க. உங்கள் வீட்டுக்கு மளிகை பொருட்கள் வாங்குறது நீங்கள் வேணா போய் வாங்கிட்டு வரலாம். யார் இந்த லிஸ்டெல்லாம் தயாரிக்கிறது? யார் வந்து உணவை ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, அந்த லிஸ்ட்டை தயாரிப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன தான் நினைப்பீங்க, பைசா நான் தானே கொடுக்குறேன், ஆனபடினாலே நான் தான் அதற்கு காரணம் என்பதை போல நீங்கள் நினைப்பீங்க. க்ரோசரி அண்ட் மீல் பிளானிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உங்கள் மனைவி செய்கிறதான காரியமாக இருக்கும். உங்கள் வீட்டில் அன்றாட உணவு காரியங்களை திட்டமிட்டு சமைப்பது யார் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மனைவியை தான். நீங்கள் வேணால் ஹெல்ப் வேணால் பண்ணுவீங்க. உங்கள் வீட்டில் எல்லாரும் சாப்பிட்ட பின் பாத்திரங்களை கழுவுவது யார்? அதுவும் மோஸ்ட்லி என்னைக்காவது நீங்கள் ஒரு நாள் ஹெல்ப் பண்ணிவிட்டு நான் தான் பாத்திரத்தெல்லாம் எங்கள் வீட்டில் கழுவுறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. பொதுவாக யார் தான் பண்ணுறா? அதுவும் நிச்சயமாக நீங்கள்லாம் கவனிக்கணும். யாரெல்லாம் இங்கே குடும்பமாக இல்லையோ உங்களுக்கெல்லாம் தெரியும் உங்களுடைய மனைவி எப்படியாக உங்களுடைய வீட்டை வந்து அவர்கள் குடும்பத்தை பார்த்து கொள்ளுகிறார்கள், உங்கள் குடும்ப கட்டமைப்பாய் காணப்படுகிறதற்கு அவர்கள் எவ்வளவு முக்கியம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். உங்கள் வீட்டில் குவியும் அழுக்கு துணிகள் எல்லாம் சலவை செய்து அதை பராமரிப்பது யாரு? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஏன் அப்படின்னா சலவை பண்றது மாத்திரம் அதெல்லாம் வாஷிங் மிஷினில் தூக்கி போட்டால் சரியாயிடும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படி கிடையாது. வாஷிங் மிஷின்லேருந்து எடுத்து அதெல்லாம் வந்து மடித்து வைக்கணும். இப்போ நீங்கள் ஃபேமிலியாக இருக்கிறீங்களே, பிள்ளைங்களா இருக்கு. ஏன்னா நான் என் வீட்டில் பார்க்குறேன், யாரும் வந்து பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் கூட மடித்து கூட வைக்கிறதுக்கு யாருக்கும் டைம் கிடையாது, அவ்வளோ பிஸி எல்லாரும். அப்போ அதை சலவை செய்கிறது மாத்திரமல்ல, அதை எடுத்து ப்ராப்பராக மடித்து அதை அவர்களுடைய கபோர்டில் கொண்டு போய் வைக்கிறது. ஆனால் எடுத்து போடுறது மாத்திரம் என்னது, தெரியும். இன்னும் சிலர்லாம் அம்மா தான் அயன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறதான பிள்ளைகள்லாம் கூட உண்டு இல்லையா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. கணவன்மார்களாக பிள்ளைகளாக இந்த காரியத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்கள் குழந்தைகளை, உங்கள் வீட்டில் உள்ள உங்கள் குழந்தைகளை பாலூட்டி சீராட்டி குளிப்பாட்டி பராமரிக்கிறது யாரு? நீங்களா? உங்களுடைய மனைவி தான் அந்த காரியத்தை செய்கிறாங்கல்ல. வளர்ந்த பிறகு கூட பாலூட்டவில்லையே ஒழிய மற்ற எல்லா காரியத்தையும் பிள்ளைக்கு செய்து கொண்டிருக்கிறது யாரு? உங்களுடைய வீட்டை கட்டுகிறதான உங்களுடைய மனைவி. உங்களுடைய வீட்டினுடைய நிதி மற்றும் பட்ஜெட்டை யார் கவனிக்கிறா? நீங்கள் எல்லாம் நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணுறதா நினைப்பீங்க. ஆனால் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாதம் இவ்வளோ தான், இதை வச்சு என்ன பண்ணு, நீ எல்லாத்தையும் நீ பார்த்துக்கணும் அப்படின்ட்டு எவ்வளோ பேர் சொல்கிறோம் இல்லையா? இந்த இது ரொம்ப டைட் ஆயிடுச்சு, இவ்வளோதான் உனக்கு, இதை வச்சு நீ என்ன பண்ணு, அதை வச்சு எப்படி பார்த்துக்க முடியும்? சில நேரத்தில் கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும். அப்போ அதை நிர்வகிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் காணப்படுறதான ஒரு மனைவி ஃபினான்ஷியல் மேனேஜராக வந்து பார்த்திங்கன்னா செயல்படுறது நீங்கள் பார்க்குறீங்க. உங்கள் வீட்டுக்கு வருகிறார்கள் உங்களுடைய உறவினர்கள், இணைஜன பந்துக்கள், Church இல் தான் வராங்க அப்படின்னா அவர்களை இன்முகமாக வரவேற்கிறது, அதாவது வரவேற்கத்தக்க ஒரு சூழ்நிலையை வீட்டில் உருவாக்குறது யார் அப்படின்னு சொன்னால் வீட்டை கட்டுகிறதான மனைவி தான். ஒரு மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருந்தால் நானே அடுத்த நாள் வரமாட்டேன் உங்களுக்கு, உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கூட்டினா கூட, அப்படித்தானே? அப்போ உங்களுடைய இணைஜன பந்துக்கள்லாம் உங்கள் வீட்டுக்குள்ளார நீங்கள் வரவேற்றால் கூட வருகிறதற்கு ஒரு வெல்கமிங் அட்மாஸ்பியரை கொடுக்கறது யார் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வீட்டை கட்டுகிறதான உங்களுடைய இல்லத்தரசி அல்லது மனைவி என்று சொல்லப்படுகிறதான உங்களுடைய ஒய்ஃப் தான். உங்களுடைய வீட்டில் உள்ளவர்கள் சோர்ந்து இருக்கும்போது பரிவோடு கூட வார்த்தைகளை பேசி அவர்களை அரவணைக்கிறது நீங்களா இருந்தாலும் உங்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் அது யார் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுகிறதான உங்களுடைய மனைவி. உங்களுடைய வீட்டாரினுடைய ஆரோக்கியத்தை கண்ணும் கருத்துமா வந்து பார்த்துக்கிறது யாரு? நம்மளுடைய ஹெல்த்தியை நமக்கு பார்த்துக்க தெரியாது. அப்போ நம்மளுடைய ஹெல்த்தையும் பார்த்துட்டு, நம்முடைய பிள்ளைகளுடைய ஹெல்த்தையும் பார்த்துட்டு, வீட்டில் வயசானவங்க இருந்தால் அவங்களுடைய ஹெல்த்தையும் பார்த்துட்டு அவங்களுக்காக செபிக்கிறது, அவங்களுக்கு மருந்து மாத்திரைகளை எடுத்து கொடுக்கறது எல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கிடையாது, கணவன்மார் கிடையாது, உங்களுடைய மனைவி. அப்போ ஒரு காரியத்தை நீங்கள் இந்த நாளில் அறிந்து கொள்ள வேண்டும். If you want to pay them, நீங்கள் எவ்வளவுதான் ஏர்ன் பண்ணாலும் அது என்ன பண்ணாது, உங்களுக்கு பத்தாது. ஏன் என்று சொன்னால் கணவன்மார்களுக்கு அத்தனை பேருக்கு ஒரு எண்ணம் காணப்படும், நான் சம்பாதிக்கிறேன், நான் அந்த பணத்தை என் மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வைத்து போக கையில் கொடுக்குறேன், அவள் அதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணணும், இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறதான அந்த எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா தவறாக இருக்கும் பொழுது அது அவர்களை நடத்துகிறதான காரியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது வெளிப்படுகிறதாக அது காணப்படும். ஆனபடினாலே உங்களுடைய கடமையை நீங்கள் பணமாக அவர்களுக்கு செலுத்த வேண்டுமானால் நீங்கள் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும், பெரிய வந்து சேர்மனாக இருந்தால் கூட, சிஓ இருந்தால் கூட, நீங்கள் சம்பாதிக்கிறத அவங்களுக்கு கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக ஒருபோதும் அது பத்தாது என்பதை புரிந்து கொள்ளுங்க. ஆனபடினாலே அவர்களை நீங்கள் வேதத்தின் அடிப்படையில், எபேசியர் 5க்கு நீங்கள் போய் வாசித்து பாருங்க, வேதத்தின் அடிப்படையில் அவர்களை அன்பாக நீங்கள் நடத்துங்க. அவர்களை பற்றிய உங்கள் பார்வை கர்த்தர் உங்கள் ஆத்மாவின் மேலே கொண்டிருக்கிற பார்வையை போல அது காணப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. உடைய மனைவியை தூக்கி தலை மேல வச்சுக்கிட்டு நீங்க ஆடுங்கன்னு சொல்லலை. அதே நேரத்தில் காலின் கீழே போட்டு என்ன பண்ணக்கூடாது, நீங்க மிதிக்க கூடாது. இது உங்களுக்கு நிச்சயமாக தெரிய வேண்டும். ஆனபடினாலே your wife is your home maker. உங்களுடைய வீட்டை கட்டுகிறவள் உங்களுடைய மனைவி என்று உங்களுக்கு தெரியணும். அவ வீட்டில் வந்து சும்மா இருக்கல, காலையில் எழுந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் எல்லா காரியங்களையும் பார்த்து பார்த்து செய்கிறதும் யோசிக்கிறதும் கலங்குகிறதும் அதற்காக ஜெபிக்கிறதுமான காரியத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்க மனைவி செய்து கொண்டிருக்கிறாள் என்பது உங்களுக்கு தெரிய வேண்டும். ஆனபடினால் தான் சந்தோஷமா இங்கே வரீங்க. நீங்க என்ன பண்றீங்க, வேலைக்கு போறீங்க, மாசமானா நீங்க வந்து பைசா வாங்குறீங்க, கூடுமானால் வீட்டுக்கு அனுப்புறீங்க, அதோட உங்களுடைய கவலை முடிந்தது என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் முழுவதுமாக உங்களுடைய குடும்பத்தை பார்ப்பதும் பராமரிப்பதும் உங்கள் குடும்பத்திற்காக கன்சர்னாக காணப்படுகிறதும் யார் என்று சொன்னால் உங்களுடைய மனைவி. ஆனபடினால் தான் வேதம் சொல்லுகிறது, அவள் தன் வீட்டை அவள் கட்டுகிறவளாக காணப்படுகிறார். அஃப்கோர்ஸ் அவள் புத்தி உள்ளவளாக காணப்பட்டு இந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்பதற்காக நீங்கள் செபிக்கணும். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை கொடுக்கணும், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அதிகாரத்தை நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாம் சரியாய் நடக்கும். அப்படி ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். மனிதனை உண்டாக்கி அவன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி ஏற்ற துணையை உண்டாக்கி துணைவியை ஆண்டவர் தந்தீர். ஆண்டவரே ஸ்தோத்திரம். அவர்களுக்கு கர்த்தாவே நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை தந்து இம்மட்டுமாய் கர்த்தாவே இந்த குடும்ப வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை வேதத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது கர்த்தர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த உலகத்தின் மனுஷரை போல எங்களுடைய பார்வை காணப்படாதபடிக்கு எங்களுக்கு கொடுத்ததான ஆண்டவரே மனைவிமார்கள் மேலே எங்களுக்கு நாங்கள் கொண்டு இருக்கிறதான அந்த பார்வை அது சரியாக வேதத்தின் அடிப்படையிலே காணப்பட்டு ஆண்டவர் விரும்புகிறபடி அவர்களை நேசிக்கவும் நடத்தவும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. குறைவுபட்டு காணப்பட்டால் ஆண்டவரே ஒரு நல்ல உணர்வுள்ள இருதயத்தை கர்த்தர் தாமே தருவீராக. கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.
மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை, மாறவே இல்லை, இயேசு மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை. நிர்மூலமாகல, நிர்மூலமாகல, கர்த்தர் மாறல, நான் நிர்மூலமாகல.